Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். டெய்லி நைட்டு தூங்க போகிறப்போ affirmations உங்களுக்கு தேவையான நல்வாக்கியங்கள்லாம் ரெடி பண்ணிக்கோங்கன்னு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ எவ்வளோ தூரம் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னு தெரியல. பட் நிச்சயமாக நன்றி உணர்ச்சி அப்படின்றது வந்து நம்மளுக்கு இருந்தது அப்படின்னாலே நம்ம லைஃப்பில் எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் நம்மளால் ஈர்த்துக்க முடியும் அப்படின்றது வந்து ரொம்ப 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 உண்மை. அதோடு சேர்த்து இந்த குற்ற உணர்வு, அப்புறம் வந்து பாவப்படுறது, இல்லை கோவப்படுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நம்மளோட எனர்ஜியை நம்மளை டவுன் பண்ணுது, அப்செட் ஆக்குது. அதனால நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம். முக்கியமாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம செஞ்ச தப்பாக இருக்கும் அப்படின்ற அவசியம் இல்லை. மற்றவங்க பண்ணினதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கோவப்பட்டு நம்ம கஷ்டப்பட்டு அவங்களையும் கஷ்டப்படுத்துவோம். சில பேர் வந்து நம்ம கஷ்டப்பட்டோன்னா பார்த்து கஷ்டப்படுவாங்க, சில பேர் நம்ம கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஸோ எதையுமே புரிஞ்சிக்காம நம்ம வேலை என்னவா இருக்கணும், கஷ்டப்படுறதே ஒரு வாழ்க்கையாக அமைஞ்சிட்ருக்கோம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, டெய்லி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி என்ன வேணாலும் இன்றைக்கி நடந்திருக்கட்டும், இன்றைக்கி நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நாள் நிறைய பேருக்கு இல்லை, நிறைய பேர் இன்றைக்கி நாளை பார்க்கவே இல்லை. ஸோ நேற்று இருந்தவங்க இன்றைக்கி காலையில் நிறைய பேர் இல்லை, நான் இருந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நன்றி ஆண்டவா இல்லை பிரபஞ்சமே, எனக்கு இந்த நாளை அருமையாக தந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னையே மன்னிச்சுக்கிறேன். என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு யார் கெடுதல் பண்ணியிருக்காங்க எல்லாரையும் நான் மன்னிச்சிடுறேன். அவங்கள என்னோடய லைஃப்லேருந்து விடுவிச்சிடுறேன், என் நினப்புலேருந்தும் விடுவிச்சிடுறேன். எனக்கு உடம்புலையோ மனசுலையோ தேவையில்லாத விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுலேருந்தும் விடுவிச்சு எனக்கு வந்து பரிபூர்ண சுகத்தை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். பரிபூர்ண அமைதியாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷத்தை, வெற்றியை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நாள் இன்னும் ரொம்ப அற்புதமான நாளாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்குங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா I forgive, I release, I choose அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அண்ட் நன்றி உணர்வு ரொம்ப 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 முக்கியம். ஸோ thank you சொல்லிட்டு சந்தோஷமாக படுத்து தூங்குங்க. ஒரு ஏழு நாள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைஃப்பில் என்ன miracles நடக்குது அப்படின்றத இங்கே பதிவு பண்ணுங்கள். Thank you.